ஹாய் ஹலோ வியூவோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் பிரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுபடியாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபர்ஸ்ட் நம்ம சில்வர் ப்ரைஸ் பார்க்கலாமா ஒரு கிராம் சில்வர் பிரைஸ் நூற்றி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு பைசா ஒரு கிராமுக்கு பத்து பைசா வந்து குறைஞ்சிருக்குங்க

டுவெண்ட்டி டூ கிரேட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி பதினஞ்சு ஒரு கிராமுக்கு எழுபது ரூபா கூடியிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபது ஒரு சவரனுக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ராக்கெட் வேகத்தில் பயங்கரமாக கூடியிருக்குங்க